வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன்.
இன்றைக்கு சமையல் ஒரு மணி நேரத்தில் என் சமையலை முடிச்சிட்டேங்க.
இன்றைக்கு வந்து கோவக்காய் ஃப்ரை.
எப்படி தான் சமைக்க போகிறோம்னு நினச்சேன், ஆனால் சீக்கிரம் சமைச்சிட்டேன்.
கோவக்காய் ஃப்ரை வந்து நம்ம.
கோவக்காய் அலம்பிட்டு பொடியாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கால் கிளாஸ் தண்ணியில் ஒரு விசில் வர வச்சு எடுத்துட்டேன். கால் கிளாஸ் தண்ணியை விட கம்மியாக தான் நான் வச்சேன். ஒரு விசில் வர வச்சு லைட்டாக அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு வரமிளகா தனியாவை வறுத்து அப்படியே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை தான் நான் இதில் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன், அவ்வளோதாங்க. உப்பு வந்து ஏற்கனவே நம்ம போட்டுட்டோம். நல்லா நிறைய கொஞ்சம் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா வெறும் வடைச்சட்டியில் வதக்குங்க. உதிரி உதிரியாக தனித்தனியாக வரும், வேலையும் சீக்கிரம் முடியும். கீரையை நல்லா அலம்பிட்டேங்க. குக்கரில் சேர்த்து கால் கிளாஸ் தண்ணியில் ஒரு விசில் வர வச்சு எடுத்துட்டேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்தம் செஞ்சு பச்சை வெங்காயத்தை அப்படியே சேர்த்து வேக வச்ச கீரையை வடைச்சட்டியில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்து தேங்காய் பூண்டு மிக்சி ஜாரில் நல்லா துருவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. உதிரி உதிரியாக அருமையாக வரும். குக்கரில் கீரையை வச்சு ஒரு விசில் வந்ததும் ஆவியை தூக்கி விடுங்க. அப்படி இல்லைன்னா விசில் வர ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் கீரையை வந்து தாளித்தம் செய்யலாம். அவ்வளோதாங்க. இதனால் வேலையை வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிச்சிடலாம். அடுப்புக்கிட்ட இருந்துட்டு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய தேவையில்லை. இன்றைய சமையல் நான் வேலையை ஒரு மணி நேரத்துக்கு முடிச்சிட்டேன். அதோடு நான் வேர்க்கடலை சட்னியும் அரைச்சிருக்கேன். இன்றைய சமையலை பார்த்துடலாம். இன்றைய சமையலில் முருங்கீரை பொரியல், கோவக்காய் வறுவல், ரசம், தக்காளி ரசம், வெங்காயம் தக்காளி தொக்கு. அதில் வந்து நான் பூண்டு சேர்க்கலைங்க. இது காலையில் கஞ்சிக்காக நான் ரெடி பண்ணேன். அதை அப்படியே மத்தியானத்துக்கு வச்சுட்டேன். வேர்க்கடலை துவையல், வேர்க்கடலை துவரம்பருப்பு சேர்த்து தேங்காய், வரமிளகா, புளி சேர்த்து நல்லா எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டு வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு உப்பு, கல் உப்பு போட்டு இந்த துவையலை அரைச்சி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து வந்து காலையில் வந்து கேரட் போட்டு சூப்பு ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும், ஹெல்த்தியானது கூட. அடுத்து நீங்கள் பார்க்குறது கெட்டி தயிர். இன்றைய சமையல் எளிமையாக சீக்கிரமாக முடிச்சிட்டேன். இதில் ஏன் துவையல் எக்ஸ்ட்ரா வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஒரே மாதிரி விரும்பி சாப்பிட்றதில்ல. ஒருத்தருக்கு கீரை பிடிக்கும், ஒருத்தருக்கு கீரை பிடிக்காது. கோவக்காய் பிடிக்கும், கோவக்காய் பிடிக்காது. அதனால் நான் கீரையும் வச்சுட்டு கோவக்காய் வச்சு எக்ஸ்ட்ரா ஒரு துவையலும் வச்சுட்டேங்க. துவையல் வந்து நைட் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அனைத்திற்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். துவரம் பருப்பு வேர்க்கடலை துவையல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைய சமையல் டிப்ஸ் பார்க்கலாம். குளிர்காலத்தில் தயிர் வந்து சீக்கிரம் உறையாது. அதனால் கூடுதலாக 4 ஸ்பூன் இல்லைன்னா கால் கப்பு தயிரை உர தயிர் ஊற்றி உரைய வச்சிங்கன்னா உறைஞ்சிரும். வெயில் காலத்தில் தயிர் சீக்கிரமே புளிச்சிடும். அதனால் உர தயிர் வந்து ஒரு ஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். தயிர் வந்து கீரையில் முதல்ல உப்பு போட்டு வேக வைக்கக்கூடாது, கடைசியாக தான் உப்பு சேர்க்கணும்னு சொல்லுவாங்க அந்த காலத்து பெரியவங்க. அது ஏன்னா முதல்ல உப்பு போட்டால் கீரை கொஞ்சம் கருத்துரும்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.